ஹாய் குட்டீஸ், நீங்களெல்லாம் குட்டி குழந்தைகளாக இருக்கும்போது தொட்டில்ல தூங்கிட்டு இருப்பீங்க. அப்போ யாருமே உங்களுக்கு சிரிப்பு காட்டாம நீங்களா கண்ணை மூடிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. பெரியவங்கெல்லாம் வந்து எட்டி பார்த்துட்டு சொல்லுவாங்க, சமணசு இந்த பாப்பாவோட விளையாடிட்டு இருக்காங்க, சமணசு பாப்பாவோட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, கதை சொல்றாங்க அப்படின்னு. அதெல்லாம் உண்மைதான். இப்ப கூட உங்க தூக்கத்துல சமணசு வந்து உங்களோட பேசணும்னு நினைக்கிறீங்களா? தூக்கத்துக்கு முன்னாடி தூய்மையான சிந்தனைகளோடு இறைவனை பற்றிய எண்ணங்களோடு நம்ம தூங்க போனோம்னா இப்பவும் கூட இந்த வயசுலையும் கூட சமணசு உங்களோட வந்து பேசுவாங்க, இறை வழி காட்டுவாங்க. அதற்கு உதவி செய்யற ஒரு எளிய முயற்சி தான் இந்த God night Stories. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் 5 எபிசோட்ஸா லூர்தன்னை காட்சி கொடுத்த 7 காட்சிகளை பற்றி பார்த்தோம். இதுல 4வது காட்சி பிப்ரவரி 19வது நாள் வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. அப்போ பெர்னதத் அவர்கள் மந்திரிக்கப்பட்ட மெழுகுதிரிகளோட கெபிக்கு போறாங்க. அன்றிலிருந்து தான் கெபியில மெழுகுதிரி ஏற்றி வைத்து ஜெபிக்கக்கூடிய பழக்கம் உருவாக ஆரம்பித்தது. 5வது காட்சியின் போது மிகவும் இரக்கமுள்ள தாயே ஜெபம் சொல்வதற்கு நமக்கு கற்றுத்தராங்க. 6வது காட்சியின் போது பாவிகளுக்காக, பாவத்தால் நிறைந்துள்ள இந்த உலகத்திற்காக ஜெபிக்க சொல்லி நம்மளையெல்லாம் கேட்குறாங்க. 7வது காட்சியின் போது மாதா 3 முக்கியமான ரகசியங்களை சொல்றாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போவது லூர்தன்னை காட்சி கொடுத்த 8வது காட்சி. அன்னைக்கு பிப்ரவரி மாதம் 24வது நாள் புதன்கிழமை. பெர்னதத் வழக்கம் போல காலையில எழுந்து கெபிக்கு வர்றாங்க. முழந்தாளிலிருந்து தரையில குனிந்து வணங்கி அருள் நிறைந்த மரியே ஜெபமாலை ஜெபிக்க தொடங்குறாங்க. அப்ப அவங்க முகத்துல ஒரு கவலை படர்ந்து இருக்கு. அழுகுறாங்க. கண்ணீர் துளிகள் கன்னத்தின் வழியாக வழிந்தோடுகிறது. திடீர்னு அவங்க எழுந்து நின்று கூட்டத்தை திரும்பி பார்த்து, தபசு தபசு, அதாவது தவம் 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 செய்க அப்படின்னு அன்னை நம்மளை கேட்டுக்கொள்றாங்க அப்படின்னு கூட்டத்தை பார்த்து சொல்றாங்க. பாவிகளுக்காக நம்ம ஜெபிக்கணும்னு எதிர்பார்த்த அன்னை மரியாள் நம்ம பாவிகளுக்காக இந்த உலகத்திற்காக தவ முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்றதையும் ஒரு வழிகாட்டுதலாக நமக்கு கொடுக்கறாங்க. மறுநாள் பிப்ரவரி மாதம் 25வது நாள் பெர்னதத் அவர்களுக்கு 9வது காட்சி கிடைக்குது. வழக்கம் போலதான் பெர்னதத் அவர்கள் குகைக்கு வர்றாங்க. இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்க போதுன்றது பெர்னதத்கும் தெரியாது, குகையை சுற்றி வேடிக்கை பார்க்க வந்த மக்களுக்கும் தெரியாது. பெர்னதத் வழக்கம் போல முழங்கால் படியிட்டு ஜெபித்து பரவச நிலைக்கு போறாங்க. திடீர்னு எந்திரிக்கிறாங்க. அப்போ மாதா ஏதோ சொல்லியிருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? குகைக்கு பக்கத்துல அப்படியே சுத்தி சுத்தி போய் பார்க்கறாங்க. குகையை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் திரும்பி போறாங்க, வர்றாங்க, திரும்ப குகையை உத்து பார்க்கறாங்க.
சரி அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டு திறந்த வெளிக்கு ஓடுறாங்க. அங்க போய் திகைத்து நிற்கிறாங்க. குகையை உற்று பார்க்கிறாங்க. அன்னை வேற ஏதோ ஒரு இடத்த காட்டுறாங்க போல. திரும்பவும் அங்க குடுகுடுன்னு ஓடி போறாங்க. ஓடி போனவங்க போன ஜோர்ல படபட படபடான்னு முழந்தாள் படியிட்டு பள்ளம் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. பள்ளத்துல உள்ள மண்ணெல்லாம் தோண்டி வெளியே எடுத்தா வெறும் கைகள்ல தான் தோன்றாங்க. திடீர்னு நீர் சுரந்து ஊற்றெடுத்து பாய ஆரம்பிக்குது. சகதிகளோட கலந்து அந்த தண்ணிய ரெண்டு கைகளாலையும் அள்ளி 3 தடவை கீழே ஊத்திடுறாங்க. அடுத்த முறையாக அந்த தண்ணீரை எடுத்து தன்னுடைய முகத்தை கழுவுறாங்க. பக்கத்துல இருக்கிற புல்லை எடுத்து பறித்து மென்னு சாப்பிட்றாங்க. இந்த மாதிரியான நிகழ்வு 45 நிமிடங்களுக்கு தொடர்ந்து நடக்குது. அங்கிருந்து சின்ன ஊற்று மெல்லிதாக புறப்பட ஆரம்பிக்குது. மக்களுக்கெல்லாம் இது ஆச்சரியமா இருக்கு. வெறும் கையிலேயே குழி தோண்டும் போது ஊற்று வருதே, எத்தனையோ முறை நம்ம இங்க சுள்ளி பெருக்க வந்திருக்கிறோம், எத்தனையோ முறை இங்க விளையாடி இருக்கிறோம், ஆனா எந்த நீரூற்றையும் நம்ம உருவாக்கவோ நம்மளால முடியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா கூட்டத்துல இருந்த கடவுளை நம்பாத ஒரு நாத்திகர் ஒருத்தர் இருக்காரு. கடவுளை நம்பாதவங்களை நாத்திகர் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. அவர் எந்திரிச்சு கத்துறாரு, என்ன முட்டாள்தனமான செயல் இது, 20வது நூற்றாண்டுல கூட இப்படி ஒரு முட்டாள்தனமான செயலை செஞ்சா நம்மளால எப்படி சகிச்சுக்க முடியும் அப்படின்னு கத்துறாரு. ஆனா மறுநாள் அதே இடத்துக்கு அந்த நாத்திகர் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அங்க வீறிட்டு பாய்ந்து குப்பு குப்பு குப்புன்னு தண்ணீர், அவ்வளோ தண்ணி வெளியே வந்துட்டு இருக்கு. 150 ஆண்டுகளை தாண்டிருச்சு. இப்ப வரைக்கும் அந்த தண்ணி வத்தாம சுனை நீர் ஊற்றெடுத்து பாஞ்சு வந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு 25,000 கேலன் தண்ணி தங்கு தடை இல்லாம சுரந்து பாய்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா இது புதுமைதானே. இந்த புதுமையான தண்ணீரை பயன்படுத்துற பலரோட நோய் நீங்கி பூரண குணம் பெற்றுட்டு இருக்காங்க. இன்னமும் எத்தனையோ பேர் லூர்து மாதாவினுடைய திருத்தலத்துக்கு தேடி வந்து இந்த தூய்மையான நீரை, தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கறாங்க, நோய் நீங்குது. பேயால பீடிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கறாங்க, பேய் அலறி அடிச்சு ஓடி போயிருது. எத்தனையோ பேர் இந்த நீரூற்றை பார்ப்பதற்காகவும் லூர்தன்னை காட்சி கொடுத்த தலத்தை தரிசிப்பதற்காகவும் தொடர்ந்து அங்கு உலகமெல்லாம் இருந்து சென்று கொண்டே இருக்கிறாங்க. மறுநாள் பிப்ரவரி மாதம் 26வது நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்னை பெர்னதற்கு காட்சி கொடுக்கல. அன்னை மசாபியல் குகையில காட்சி கொடுத்ததனுடைய அடையாளமாக தான் இந்த ஊற்று நீரை உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஊற்றினுடைய பெருமை உலகமெல்லாம் பரவணும், சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் தெரியணும், அதனுடைய அற்புதத்தை மக்கள் உணரணும் அப்படின்றதுக்காக அன்னை மரியாள் அன்றைய தினம் காட்சி கொடுக்காம எல்லா மக்களும் அந்த நீரூற்றை பற்றியே பேசும்படியாக ஒரு கேப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெர்னதத் அவர்கள் அன்னை அன்னைக்கு காட்சி கொடுக்காததற்கான காரணத்தை விளக்கி தர்றாங்க. ஸோ அன்னையினுடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறத சுட்டி காட்டுவதற்காக அன்னைக்கு காட்சிக்கு அன்னை மரியாள் லீவு கொடுத்துட்டாங்க. அடுத்து பிப்ரவரி மாதம் 27ஆம் நாள் சனிக்கிழமை காலையில ஒரு 6:30 மணிக்கு பெர்னதத் கெபிக்கு வராங்க. கெபிக்கு வரும்போது ஒரு 1000 பேராவது அங்க கூடியிருப்பாங்க. கால் மணி நேரம் முழந்தால் படியிட்டு ஜெபிக்கிறாங்க. பெர்னதத் முழந்தால் படியிட்டே குகைக்கு ஊர்ந்து செல்றாங்க. பல முறை தரையில முகங்குப்புற விழுந்து வணங்குறாங்க. அதாவது இதுவும் அன்னை மரியாள் பெர்னதத்துக்கு சொல்லி கொடுத்த ஒரு விதமான எளிய தவ முயற்சி தான். அன்னை என்ன சொல்றாங்கன்னா, பாவிகள் மனம் திரும்புவதற்காக இவ்வாறு தரையில முகம் குப்புற விழுந்து வணங்கு. ஆனா உனக்கு இந்த முகம் குப்புற விழுகிறதுனால வெறுப்பு வந்தாலோ களைப்பு ஏற்பட்டாலோ அதை செய்யாத அப்படின்னு அன்னை சொல்றாங்க. அப்போ நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னா, திவ்ய நற்கருணைக்கு முன்னாடி ஆலயத்துக்குள்ள போறோம் இல்லையா, நிலையான புகழுக்குரிய ஜெபம் சொல்லும்போது முழந்தால் படியிட்டு தலை குப்புற பணிந்து வணங்கி நம்ம ஜெபிக்கணும். அது ஒரு வகையான தவ முயற்சி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்டைலா அப்படி சிம்பிளா நின்றுட்டே உடம்பு வளையாம நம்ம நற்கருணைக்கு ஆராதனை செலுத்த கூடாதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பாவிகள் பாவச் செயலிலிருந்து பரிகாரம் பெறுவதற்காக மற்றவர்களையும் அவ்வாறு செய்யணும்னு சொல்லிட்டு பெர்னதத் கேட்டுக்கிறாங்க. அதனால கூட்டத்துல இருந்த எல்லாருமே பெர்னதத் செய்வது போல தலை குனிந்து பணிந்து 2 முறை வணங்குறாங்க. அதற்கடுத்தாப்புல தொடர்ச்சியா இந்த செயலை செய்துகிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல நான் ஒரு கோவில் கட்டும்படி ஃபாதர்கிட்ட போய் சொல்ல சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அன்னை பெர்னதத்துக்கு நினைவுபடுத்துறாங்க. திரும்பவும் ஃபாதர்கிட்ட போய் பெர்னதத் சொன்னாங்களா? ஃபாதர் அதுக்கு என்ன பதில் சொன்னாரு? அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல தெரிஞ்சுக்கலாம். Good night. God bless you.